காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் ஆதியில் பெளத்தரின் தாராதேவி ஆலயம். இவ்வாலயத்தில் பல புத்த உருவங்கள் இருந்தன. அவைகளில் ஆறு அடி உயரமுள்ள நின்ற வண்ணமாக அமைக்கப்பட்ட சாஸ்தா, இது புத்தர் உருவம் என்னும் உருவம் இப்போது சென்னை பொருட்காட்சிச் சாலையில் இருக்கிறது. காமாட்சி அம்மன் குளக்கரையில் இருந்த புத்தச் சிலைகள் இப்போது காணப்படவில்லை. இக்கோயிலில் இருந்த வேறு புத்த உருவங்கள், கருங்கல் சிலைகள் சில ஆண்டுகளுக்கு முன் நன்னிலையில் இருந்ததைக் கண்டேன். ஆனால் அவை பிறகு துண்டு துண்டாக உடைக்கப்பட்டு கிடந்ததைக் கண்டேன். இப்போது அவை இருந்தவிடமே தே தெரியவில்லை. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகிலுள்ள ஒரு தோட்டத்தில் புத்த உருவம் ஒன்று இப்போதும் நன்னிலையில் இருக்கிறது. இத்தோட்டத்தில் இப்போது உள்ள மண்டபத்தை கட்டியபோது அதன் அடியில் சில புத்த உருவங்களை புதைத்து விட்டார்களாம். பெளத்தமும் தமிழும் மயிலை திரு சீனி வேங்கடசாமி, ஆயிரத்து தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை. நன்றி. அலெக்ஸ் ஜெயந்தி, அலெக்ஸ் ஜெயந்தி.